இயற்கை சூழல் நிறைந்த ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் உள்ள ஆற்றங்கரை ஓரமாக துறவி ஒருத்தர் குடில் அமைத்து வாழ்ந்து வந்தார். அவர் தியானம் மேற்கொண்டும் பூஜைகள் செய்தும் இறைவனை அடைவதற்காக ஆன்மீக செயல்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருந்தார். அந்த துறவியை பார்ப்பதற்காகவும் அவரிடம் அறிவுரைகளையும் ஆசிர்வாதங்களையும் பெற்றுச் செல்ல அந்த ஊர் மக்கள் அவ்வப்போது அந்த குடிலுக்கு வந்து செல்வார்கள். அன்று ஒரு நாள் அந்த ஊரைச் சேர்ந்த ராமு என்பவன் துறவியை சந்திக்க அவரது குடிலுக்கு வந்தான். அப்போது அங்கு குடிலுக்கு வெளியே நின்று கொண்டிருந்த துறவியை பார்த்து வணக்கம் தெரிவித்தான். அதற்கு துறவியும் அவனுக்கு ஆசிர்வாதங்களையும் வழங்கினார். பிறகு அவன் துறவியிடம், ஐயா, வாழ்க்கை வாழ்வதற்கு மிகவும் சிரமமாக இருக்கின்றது. ஒவ்வொரு நாளையும் கடந்து போகுவது மிகவும் கஷ்டமாக உள்ளது என்றான். அதற்கு துறவி அவனிடம், ஏன் உன் வாழ்க்கை இவ்வளவு பாரமாக உள்ளது? எதனால் இத்தனை கஷ்டங்கள் என்று கேட்டார். அதற்கு அவனும், ஐயா, எல்லாம் பணம்தான் காரணம். நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பணம் சம்பாதித்தாலும் அந்த பணத்திற்கான செலவு வந்து விடுகிறது. எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் போதவில்லை. பொண்டாட்டி பிள்ளைகளுக்கான செலவு என வந்து கொண்டே இருக்கிறதே தவிர வருமானம் அதற்கேற்றாற்போல் வருவதில்லை. சரி, செலவை குறைத்து வருமானத்தை சிறிது சேமித்து வைக்கலாம் என்றால் என்னை எல்லாரும் கஞ்சன் என்று கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் எனது வீட்டில் உள்ளவர்களே அப்படி கூறுகிறார்கள். அனைத்திற்கும் செலவு செய்தானே ஆக வேண்டும் என்று செலவு செய்தால் என்னை ஊதாரி என்று சொல்கிறார்கள். கையிலும் பணமும் ஏதும் மிஞ்சுவதில்லை. இந்த பிரச்சனைக்கு தாங்கள் தான் ஒரு நல்ல ஆலோசனை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதற்கு துறவி, உன்னை போன்ற நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த நிறைய பேருக்கு இந்த பிரச்சனையை எதிர்கொள்கிறார்கள். இதற்கு சரியான தீர்வை சொல்லும் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை ஒரு சிறிய கதையாக சொல்கிறேன், கேள். ஒரு ஊரில் நானும் என் குருவும் மற்றும் மற்ற சீடர்கள் சிலருடன் ஒரு ஆசிரமம் ஒன்று அமைத்து ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். அப்போது அந்த ஊருக்கு அருகே இருந்த மற்றொரு ஊரில் எந்த ஒரு கோயிலும் இல்லை என்பதை கேள்விப்பட்டு மிகவும் வருந்தினார் என் குருநாதர். அவர் கோவில் இல்லாத ஊர் பாழ் என்று சொல்வார்களே என்று அந்த ஊருக்கு எப்படியாவது ஒரு கோவிலை கட்டிவிட வேண்டும் என்று தீர்மானித்தார். அதற்காக நிதி திரட்டும் வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அந்த சமயம் குரு என்னை அழைத்து அந்த ஊரில் உள்ள ஒரு பெரிய செல்வந்தனின் பெயரை குறிப்பிட்டு அவரிடம் பொன்னோ பொருளோ பெற்று வரும்படி என்னை அனுப்பினார். நானும் அந்த பணக்காரனை காண்பதற்காக அவரது வீட்டிற்கு சென்றேன். அப்போது அந்த பணக்காரன் வீட்டில் ஒரே கூட்டமாக இருந்தது. அந்த கூட்டத்தில் நானும் நின்று கொண்டு அங்கு என்னதான் நடக்கிறது என்று கவனித்தேன். அப்போது அங்கே வேலைக்காரன் ஒருவனை தலையில் அரிசி மூட்டைகளை அடுக்கி 10 மணி நேரமாக நிற்க வைத்து கொண்டிருந்தார் அந்த செல்வந்தர். அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த நான் அங்கு நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மற்றவர் ஒருவரை பார்த்து, அந்த செல்வந்தன் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார், என்ன காரணம் என்று கேட்டேன். அதற்கு அவரோ, அந்த வேலைக்காரன் கடையிலிருந்து அரிசி வாங்கி கொண்டு வீட்டிற்கு வரும்போது 10 அரிசிகளை சிந்தி விட்டானாம். அதற்காக 10 மணி நேரமாக அவனை இந்த அரிசி மூட்டைகளுடன் நிற்க வைத்திருக்கிறார் இந்த பணக்காரர் என்றான். இதை கேட்டதும் பெரும் அதிர்ச்சியும் பயமும் அடைந்த நான், சிறிது அரிசியை சிந்தியதற்கே இந்த பணக்காரன் இவ்வளவு கோபம் கொண்டு தனது வேலையாட்களை தண்டிக்கிறானே, சரியான கஞ்சம் போல, இவன்கிட்ட போய் நம்ம நன்கொடையா பணம் கேட்டா அவ்வளவுதான் என்று பயந்து போய் அந்த பணக்காரரிடம் பணம் ஏதும் கேட்காமலே ஆசிரமத்திற்கு திரும்பிவிட்டேன். குருவும் ஆசிரமத்திற்கு வந்ததும் என்னை அழைத்து, அந்த செல்வந்தர் நன்கொடையாக பணம் கொடுத்தாரா என்று கேட்டார். அதற்கு நான், இல்லை குருவே, நான் பணம் எதுவும் வாங்கவில்லை. நான் அவரது வீட்டிற்கு சென்றபோது அங்கே அந்த பணக்காரர் தனது வேலைக்காரன் ஒருவனை 10 அரிசி சிந்தியதற்காக 10 மணி நேரமாக தலையில் அரிசி மூட்டைகளுடன் நிற்க வைத்துக் கொண்டிருந்தான். அதை பார்த்ததும் இவரா நமக்கு நன்கொடை தரப்போகிறார் என்று நினைத்து பயந்து அவரிடம் கேட்காமலேயே திரும்பி வந்துவிட்டேன் என்று கூறினேன். அதற்கு என் குருவும், அப்படியா, சரி, நாளை போய் அந்த செல்வந்தனை பார்த்து நன்கொடை வாங்கி கொண்டு வா என்று கட்டளையிட்டார். அதற்கு நானும் குரு சொல்லை மீற முடியாது என்பதால் மறுநாளை காலை அந்த செல்வந்தனை பார்க்க சிறிது நடுக்கத்துடன் அவரது வீட்டிற்கு சென்றேன். அப்போது அங்கு ஒரு வேலைக்காரனை தூணிலேயே கட்டி வைத்து சவுக்காலே அடித்துக் கொண்டிருந்தான் அந்த பணக்காரன். அதை கண்டு திகைத்த நான் பக்கத்தில் நின்று வேடிக்கை பார்த்த ஒருவரிடம் என்ன விஷயம் என்று கேட்டேன். அதற்கு அவர், இந்த வேலைக்காரன் பால் வாங்கி கொண்டு வரும்போது 20 சொட்டுகளை சிந்தி விட்டானாம், அதற்காக அவனை அடித்து கொண்டிருக்கிறார் அந்த பணக்காரன் என்று கூறினான். இதை கேட்டதும் நான் பயம் வந்து நடுங்கிவிட்டேன். இந்த கஞ்சனிடம் நாம் நன்கொடையாக பணம் கேட்டால் அவ்வளவுதான், நமக்கு சவுக்கடிதான் கிடைக்கும் என அஞ்சி அந்த பணக்காரரிடம் பணம் ஏதும் கேட்காமலேயே ஆசிரமத்திற்கு திரும்பினேன். அங்கு வந்த என்னிடம், என்ன சீடனே, அந்த செல்வந்தரிடமிருந்து நன்கொடை வாங்கிவிட்டாயா, எவ்வளவு கொடுத்தார் என்று கேட்டார் எனது குருநாதர். அதற்கு நான் அந்த பணக்காரர் சவுக்கால் தனது வேலைக்காரனை அடித்து கொண்டிருந்த கதையை கூறினேன். குருவே, இந்த மாதிரியான ஆட்களிடம் சென்று நல்ல காரியத்திற்காக பணம் கேட்கவே நாவெல்லாம் கூசுகிறது, அச்சமாக இருக்கிறது. அதனால் பயந்து வந்துவிட்டேன். அதுவும் இந்த மாதிரி கஞ்சத்தனம் கொண்டவர்களிடம் நாம் 10 காசுகள் கூட வாங்க முடியாது என்றேன். அந்த பணக்காரரிடம் பணம் ஏதும் வாங்காமலேயே ஆசிரமத்திற்கு திரும்பிவிட்டேன் என்று நான் கூறினேன். அதற்கு என் குருநாதரும், சரி, நாளை காலை மீண்டும் அந்த செல்வந்தன் வீட்டிற்கு சென்று நன்கொடை கேட்டு வாங்கி வா என்று உத்தரவிட்டார். அதை கேட்டு ஆச்சரியமடைந்த நான், என்ன நம் அந்த செல்வந்தனை பற்றி இவ்வளவு எடுத்துச் சொல்லியும் அவனிடம் சென்று நன்கொடை கேட்கச் சொல்கிறாரே என்று நினைத்தேன். இருந்தாலும் குருவின் சொல்லை தட்டாமல் மறுநாள் காலையில் அந்த செல்வந்தனின் வீட்டிற்கு சென்றேன். ஒருவேளை அங்கே முன்பு நடந்தது போல் பயம் ஏற்படுத்தும் எந்த நிகழ்வும் நடைபெறவில்லை. என்னை பார்த்த அந்த பணக்காரனும் அன்புடன் என்னை வரவேற்றான். தாங்கள் என் வீட்டிற்கு வருகை தந்ததன் காரணம் என்ன என்பதை நான் அறிந்து கொள்ளலாமா என்று கேட்டார் அந்த பணக்காரர். அதற்கு நானும், ஐயா, எங்கள் குரு பக்கத்து ஊர் ஒன்றில் கோவில் ஒன்றை கட்டி வருகிறார். அது மட்டுமில்லாமல் கோவிலுக்கு அருகே சிறுவர்களுக்கு நல்ல பாடங்களை கற்பிக்க குருகுலம் ஒன்றையும் கட்டி வருகிறார். அதற்கு தங்களிடம் நிதி உதவியோ அல்லது பொருள் உதவியோ கேட்டு வாங்கி வரும்படி என்னை அனுப்பியுள்ளார் என்றேன். அதற்கு அந்த பணக்காரன், ஓ அப்படியா, உங்கள் குருநாதரை பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும், மிகவும் நல்ல மனிதர் அவர். சரி, அந்த ஊரில் வேறு கோயில்களே இல்லையா என்று கேட்டார். அதற்கு நான், ஆமாம், கோவில் ஏதும் இல்லை, கல்விச்சாலையும் இல்லை என்றேன். பிறகு பணக்காரர், இதற்கு எவ்வளவு பணம் செலவாகும், என்னிடம் நீங்கள் எவ்வளவு எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு நான், கோவிலும் பள்ளிசாலையும் அமைத்திட 3 லட்சம் ரூபாய் செலவாகும். நாங்கள் ஊரில் உள்ளவர்களிடம் 2 லட்சம் பணம் வசூல் செய்திட திட்டமிட்டுள்ளோம். தாங்கள் ஒரு பெருந்தொகையாக ரூபாய் 1 லட்சம் கொடுத்தால் நல்லது என்று கூறினேன். அதை கேட்டதும் அந்த பணக்காரன் சட்டென்று வீட்டினுள்ளே சென்று ரூபாய் 3 லட்சம் பணத்தை எடுத்துக்கொண்டு வந்தார். பின்னர் என்னிடம் தந்து, உடனே இந்த பணத்தை வைத்து கோவில் கட்டும் பணியையும் கல்வி சாலை அமைக்கும் பணியையும் தொடங்குங்கள் என்றார். மற்றவர்களிடம் சென்று பணம் வசூலித்து காலத்தை கடத்தி கொண்டிருக்க வேண்டாம், நல்ல பணியை உடனே தொடங்குங்கள் என்று கூறி என்னை அனுப்பி வைத்தார் அந்த பணக்காரர். அந்த பணக்காரர் நடந்து கொண்ட விதத்தை பார்த்த எனக்கோ, என்னடா இது, கொஞ்சம் அரிசி சிந்தியதற்கே அவனை 10 மணி நேரமாக தலையில் மூட்டைகளுடன் நிற்க வைத்திருந்தான் மற்றும் 20 சொட்டு பாலை சிந்திய அவனை சவுக்கால் அடித்தான். இப்படிப்பட்ட கஞ்சன் ரூபாய் 1 லட்சம் பணம் கேட்டால் 3 லட்சம் பணத்தை எடுத்து வந்து கொடுக்கிறாரே, என்ன அதிசயம் இது என்று வியந்தேன். பிறகு நான் ஆசிரமத்திற்கு சென்று நடந்ததை பற்றியெல்லாம் குருவிடம் கூறினேன். அதாவது, அந்த பணக்காரனான கஞ்சனின் நடத்தை எனக்கு புரியவில்லையே, என்ன காரணம் என்று கேட்டேன். அதற்கு குரு, சீடனே, நீ அவனை கஞ்சத்தனம் பிடித்தவன் என்று நினைத்ததே தவறு. அவன் எந்த ஒரு பொருளையும் பாழாக்காமலும் வீணாக்காமலும் சிக்கனமாக இருந்து பொருட்களை சேமித்து வைத்தால்தான் நிறைய செல்வத்தை சேர்க்க முடிந்தது. இப்போது இப்படி நல்ல காரியத்திற்கும் அள்ளி வழங்கவும் முடிந்தது என்று விளக்கமாக எடுத்து கூறினார். அந்த விளக்கத்தை கேட்ட பின் சிக்கனம் என்பது வேறு, கஞ்சத்தனம் என்பது வேறு எனக்கு நன்கு புரிந்தது என்று கதையை கூறி முடித்தார் துறவி. பிறகு துறவி ராமுவிடம், உனது வருமானம் எவ்வளவோ அதற்கேற்றாற் போல் செலவு செய். உனது வருமானத்தில் உள்ள ஒரு பகுதியை கண்டிப்பாக நீ சேர்த்து வைக்க வேண்டும். உனக்கு தேவையில்லாத எந்த ஒரு பொருளையும் வாங்காதே. ஒருபோதும் மற்றவர்கள் வாழ்க்கையை உன் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு நீ செலவு செய்யாதே. உனது குடும்பத்தின் அத்தியாவசிய செலவை நீ செய்தாக வேண்டும். அதை கூட நீ செய்யாமல் பணத்தை சேர்த்து வைத்தால் நீ கஞ்சனாவாய். ஆனால் அத்தியாவசியம் இல்லாத தேவையில்லாத பொருட்களை வாங்குவதும் பணத்தை தண்ணி போல செலவு செய்வதுமாக நீ இருந்தால் நீ ஊதாரி ஆவாய். எனவே நீ கஞ்சனாகவும் இருக்காதே, ஊதாரியாகவும் இருக்காதே இன்றைய சூழ்நிலையில் ஒரு ஏழையோ நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவரோ இந்த உலகத்தில் நன்றாக வாழ வேண்டுமென்றால் சிக்கனமாக இருக்க வேண்டும். வரவை விட செலவு குறைவாக இருக்க வேண்டும். தேவையில்லாத அவசியமில்லாத எந்த பொருளையும் வாங்கக்கூடாது. எனவே உனது வருமானத்திற்கு ஏற்ற செலவை செய்து சிக்கனமாக இருந்து பிழைத்துக்கொள் என்றார் துறவி. அதை கேட்ட பின் ராமுவிற்கு ஒரு புரிதல் வந்தது. பிறகு துறவிக்கு தனது நன்றியை தெரிவித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். இந்த கதையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நம்மிடம் 1000 ரூபாய் பணம் இருக்கும்போது கடன் வாங்கி 2000 ரூபாய்க்கு ஆடைகளை வாங்கி அணிந்து கொண்டு வாழ்வது ஆடம்பரம். ஆனால் 1000 ரூபாய் பணம் இருக்கும்போது 200 ரூபாய்க்கு அல்லது 400 ரூபாய்க்கு ஆடைகளை எளிமையாக வாங்கி வாழ்வது சிக்கனம். அப்படி இல்லாமல் 1000 ரூபாய் பணம் இருந்தாலும் எந்த ஒரு புதிய ஆடையும் வாங்காமல் அழுக்கு உடையை உடுத்தி கொண்டிருப்பது கஞ்சத்தனமாகும். நமது முன்னோர்கள் இவ்வாறு கூறியுள்ளனர்: தேவைக்கு மேல் செலவு செய்வது ஆடம்பரம், தேவையின் அளவு அறிந்து செலவு செய்வது சிக்கனம், தேவைக்கு செலவு செய்யாதது கஞ்சத்தனம். நாம் ஆடம்பரமாகவும் இருக்க வேண்டாம், கஞ்சத்தனமாகவும் இருக்க வேண்டாம், சிக்கனமாக இருப்போம். நீங்கள் தேவையற்ற செலவை குறைத்து பணத்தை மீதம் பிடித்து சேர்த்து வைப்பதே ஒரு பெரிய வருமானமாகும். இன்றைய காலகட்டத்தில் நாம் சாதுரியமாக பிழைக்க வேண்டுமென்றால் சிக்கனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம்.
மேலும் இது போன்ற நல்ல நல்ல கதைகளை தொடர்ந்து பார்த்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்கள் மற்றும் வேறு எந்த மாதிரி கதைகளை பார்க்க விரும்புகிறீர்கள் என்று காமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் உங்களுக்கு பிடித்தவங்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.